வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 பிப்ரவரி 6 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இல்லை. ஆனால் அடுத்த காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சுமத்ரா தீவு பகுதியில் இருந்தாலும் உயரழுத்த கிழக்கு காற்று, உயரழுத்த காற்று தரையில் இறங்குவது கடலோரம். ஆனால் அது வலுவாக மேற்கு நோக்கி பயணிக்கும் போது தரையில, அதாவது குடைபோல் குடையோட உச்சி ஒடிசா ஆந்திர பிரதேச கரையோரம் இருக்கும். படிப்படியாக இறங்கி வரக்கூடிய அந்த உயரழுத்த காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இறங்கி உள்ளே போகும் பொழுது மதிய வேளையில மாலை வேளையில சற்று வலுவாக இருக்கும். அதாவது வடகிழக்கு காற்று, குளிர்காற்று சற்று வலுவாக வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களிலே மாலை இரவிலே கிழக்கு திசை காற்று, அதாவது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயின் வழியாக நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மீதும் கேரளாவிலும் கொஞ்சம் வலுவான காற்றை கொடுக்கும். அச்சுறுத்தும் காற்று அல்ல, புரிதலுக்காக கிழக்கு திசையிலிருந்து காற்று வலுவாக அடிக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்கள். அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது, நீங்கள் நினைக்கும் பொழுது இந்த அறிக்கையை உங்களுக்கு புரிதலுக்காக அறிவிக்கிறேன். வரக்கூடிய நாட்களிலே கிழக்கு திசையிலிருந்து காற்று மேற்கு திசை நோக்கி தமிழ்நாட்டிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக கணவாய் வழியாக கேரள பகுதியை நோக்கி சற்று வலுவான காற்று, உயரழுத்த காற்று, மேக உற்பத்தியை தடுக்கக்கூடிய காற்று பயணிக்கும். இந்த காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே விட்டு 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 அவ்வப்பொழுது வீசும். ஆக அச்சம் வேண்டாம். ஆனால் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் நாள் முழுவதுமே வீசாது, இடையிடையே விட்டு விட்டு அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே வீசும். ஆக எடை குறைந்த படகில் மீன்பிடிப்பவர்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். 8ஆம் தேதியிலிருந்து அப்படி 20ஆம் தேதி வரைக்குமே இருக்கு அந்த காற்று. உயரழுத்த காற்று, அது கிழக்கு மழை ஏற்படுத்தக்கூடிய காற்றல்ல, மேலடுக்கிலிருந்து இறங்கக்கூடிய காற்று கடலோரத்தில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும். கிழக்கு திசையிலிருந்து வந்தாலும் அந்த காற்று உள் மாவட்டங்களுக்கு பிறகு மேற்கே போனது பிறகு வலுவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கணவாயிலேயே காற்று போகுது என்பது பாலக்காடு தான் காற்று, தாராபுரம் அல்ல. மேற்கே போய் காற்றை கொடுக்கும். கிழக்கிலிருந்து வருவதை நீங்கள் காற்றாலை மூலம் உணரலாம். அப்படித்தான் அப்படிப்பட்ட காற்று இருந்து கொண்டிருக்குமே தவிர அது மழைக்கு சாதகம் ஏற்படுத்தாது. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் கடலோரத்தில் கடற்பகுதிகளில் வடகடலோரம் போன்றவையில் எந்தவித அச்சுறுத்தும் காற்று இல்லை. ஆனால் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் அவ்வப்பொழுது அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அது 8ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் அது நாள் முழுவதும் வீசாது, திடீர் திடீரென்று அந்த காற்று இருக்கும் என்பதனால சற்றே முன்னெச்சரிக்கையுடன் கடல் தொழில் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். 8ஆம் தேதிக்கு மேலே, 8ஆம் தேதியிலிருந்தே. ஆகவே குமரிக்கடல் மன்னார் வளைகுடா விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசக்கூடிய சற்று வலுவான அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்தை நடத்தக்கூடிய வெசல் தோணிகளுக்கு பெரிய பாதிக்காது. ஆனால் அவர்களுக்கும் சில நேரங்களில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் அது நாள் முழுவதும் வீசாது, திடீரென்று திடீரென்று கொஞ்ச நேரம் அப்படி வீசக்கூடிய காற்று. எடை குறைந்த படகுகள் மீன்பிடிப்பவர்கள் மட்டும் சற்று முன்னெச்சரிக்கை அவசியம். ஆனால் கேரளாவில் இந்த காற்று இருக்கும். ஆனால் கடலில் இறங்கும் பொழுது கணவாய் பகுதிகளுக்கு நேரே மட்டும் அதிகாலையில் லேசான காற்று இருக்கும், அவ்வளவுதான். ஆக கேரளாவில் இந்த காற்று அச்சுறுத்தலும் இல்லை. குமரிக்கடல் மன்னார் வளைகுடா. அடுத்ததாக இலங்கைக்கான வானிலை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு என்பது எதிர்பார்த்த அந்த 11, 12, 13 மழைப்பொழிவு என்பது மிரட்டி விட்டு சென்றுவிடும் வானிலை, மிரட்டும் வானிலை தான். ஆக மழை வாய்ப்பு என்பது தூறலாக போய்விடும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். அறுவடைக்கு அச்சுறுத்தும் 12, 13, 14 அறுவடைக்கு அச்சுறுத்தும். ஏன் இந்த இன்றைக்கு நாளைக்கு கூட கொஞ்சம் அச்சுறுத்தல் மேகமூட்டங்கள்லாம் இலங்கைக்கு இருக்கும். தென் இலங்கைக்கு கண்டிப்பாக இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் மழை வாய்ப்பு இல்லை என்று தான் சொல்லணும். தென்னிலங்கை தென்கிழக்கு இலங்கையில் அச்சுறுத்தும் மிரட்டும் வானிலை இருக்கும், அவ்வளவுதான் தூறல் சாரல். அடுத்தது 22, 23, 24லையும் தூறல் சாரல் இருக்கும், மிரட்டும் வானிலை இருக்குமே தவிர அதுலேயும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல. ஆகவே அறுவடை செய்யக்கூடியவர்கள் அறுவடை செய்யலாம். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய மிரட்டக்கூடிய தூறல் மட்டும் 22, 23 இருக்கு. அது நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவாக கூட மாறலாம். ஆனால் அது அறுவடையை பாதிக்காது. அணைகளிலிருந்து நீர் திறக்கும் அளவிலெல்லாம் மழைக்கு வாய்ப்பு பிப்ரவரியில் இல்லை. மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழை வாய்ப்பு இலங்கைக்கு பிரகாசமாக தெரியுது, சற்று கனமழையே தெரியுது. ஆனால் அந்த நிகழ்வுகள் வரட்டும். இப்போ இருக்கக்கூடிய 2 நிகழ்வு போனதுக்கு அப்புறம் தான் மூன்றாவதாக வரக்கூடிய நிகழ்வு தான் மார்ச் 2. ஆகவே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் விலகி செல்லட்டும். விலகி சென்ற பிறகு புதிய நிகழ்வுகள் உருவாவதற்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் எப்படி சாதக அமைப்பு ஏற்படுத்துகிறது என்று பார்ப்போம். ஆனால் மார்ச் 2, 3 நாளில் மழை இருக்கு. அறுவடை விவசாயிகள் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மார்ச் 10 தேதிக்கு மேலே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு காற்று, அதாவது சூரியன் குத்துக்கதிர் வரும் பொழுது, மார்ச் 21ஆம் தேதி சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டில் விழும் பொழுது கண்டிப்பாக வளிமண்டலம் சாதகமாகிவிடும். வளிமண்டலம் சாதகமாகிட்டால் இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மழை அதாவது கண்டிப்பாக கடல் கடல் நீரோட்டம், கடல் வெப்பம், வளிமண்டலம் எல்லாமே சாதகமாயிடும். இப்போ இருப்பது கடல் நீரோட்டம் சாதகம் இருக்குது, கடல் வெப்பம் சாதகம் இருக்குது, நிகழ்வுகள் சாதகம் இருக்குது, எம்ஜிஓ அமைப்பு சாதகம் இருக்குது. ஆனால் எம்ஜிஓ அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு தென்னரைக்கோள நிகழ்வு, அது விலகி வலுவாக இருக்கிற காரணத்தினால காற்றை ஈர்க்கிறது, காற்றை கொடுக்கவில்லை. குளிர்காற்றை ஈர்க்கிறது, வெப்ப நீராவியை கொடுக்கவில்லை. இதனால் நிகழ்வுகள் ஏறி வரவில்லை, நிகழ்வுகள் மழை தரவில்லை. ஆனால் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியில் பெரிதாக இல்லை, மிரட்டும் வானிலை மட்டுமே. மார்ச் முதல் வாரத்தில் மழை இருக்கு. மார்ச் இரண்டாவது வாரத்தில் இருந்து கண்டிப்பாக மூன்றாவது நான்காவது வாரத்திலிருந்து வெயிலுக்கிடையே நனைக்கு மழை, தூறல் மழை, காற்று சுழற்சி மழை இருக்கும். மார்ச் இறுதி வாரத்தில் கண்டிப்பாக வெயிலுக்கிடையே காற்று சுழற்சி மழை இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை, அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது ஆங்காங்கே பெய்யக்கூடிய இடையிடையே தூறல் சரல்லாம் இருக்கும். மார்ச்சில் இருக்குது கண்டிப்பாக. ஏப்ரல் மேல 2, ஏப்ரலில் 1, மேல 1 வலுவான நிகழ்வு. மாதத்திற்கு 4 நாள் மழை கொடுக்கும் வகையில், குறைந்தபட்சம் 3-2 நாள் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வலுவான நிகழ்வு ஏப்ரலில் 1 மேயில் 1 இருக்கிறது. அது இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. ஆகவே கோடை மழை சிறப்பாக இருக்கு. கோடையில் வெயிலும் இருக்கும், சராசரி வெயில் இருக்கும். ஒரு சில நாள் கூடி போனாலும் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரி வெயில் இருக்கும், சராசரிக்கு சற்று குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் மழை பொழிவு ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது குறைந்த நேரத்தில் அதிக மழை தரும். பெரும்பாலான நாட்கள் வெயிலாக இருந்தாலும் ரெண்டே நாளில் சராசரியை மழைப்பொழிவு பொழிந்து கூட்டிவிடும். அப்படித்தான் மழை இருக்கு, கோடை மழை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பருவமழையும் சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். 10% இடத்தில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு பண்ணை குட்டைகளை அமைத்திடுங்கள். பெய்யும் பொழுது மழைநீரை சேகரித்து தேவைப்படும் பொழுதெல்லாம் பயன்படுத்தி கைவசம் நீர் வைத்து கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் இணைந்து பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.